ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செப்டம்பர் 7ஓட தீபா கார்த்திகோட ஸ்பாய்லர்ஸை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. எப்படியோ அபிராமியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடியே கார்த்திக் வந்து கீதா கிட்ட எல்லா விஷயத்தையும் நல்லா சொல்லி வச்சிருக்காங்க. ஆரத்தி எடுக்கணும் அம்மாக்கு நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஆரத்தி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க கீதா. ஐயோ, இந்த தட்டத்தில் இப்படி ஆரத்தி எடுக்கிறது எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு ரைட்டில் 3 தடவை சுற்றுங்க, லெஃப்டில் 3 தடவை சுற்றுங்க, 1 2 3 அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஓகே அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி அவங்க குடும்பமே எல்லாரும் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வர்றாங்க. அபிராமியை கூட்டிகிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா தீபா வேஷத்தில் இருக்கிற கீதா பார்த்தீங்கன்னா வந்து அப்படி வாங்கத்த அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வேற இதில் கார்த்திக் என்ன பண்ணுறாருன்னா அந்த தாம்பூலத்தில் சூடத்தை பற்ற வச்சு கொடுக்குறாரு. 1 2 3 1 2 3 அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிக்கிட்டே சுற்றுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னடா இது, தீபா எப்படி இருக்கா, இவளோட போக்கே சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அபிராமிக்கு என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இது தீபாவா, நம்ம தீபாவா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. மீனாட்சி சும்மா உள்ள நேர்லேயே கேட்டுறாங்க, என்னாச்சு தீபாக்கு, ஏன் இப்படி இருக்கு தீபா? அதை சுத்தும் போது 1 2 3ன்னு சொன்னாங்க பார்த்தீங்கன்னா தீபா சுத்தம் வா அப்படின்னு நின்றுட்டு இருக்காரு கார்த்திக். அருண் கேட்குறாரு, என்னடா இது தீபா என்ன 1 2 3லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா சுத்தும் போது அப்படிங்கிறாங்க. தெரியல, என்னமோ 1 2 3லாம் சொல்லிட்டு இருக்கா, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆரத்தி தட்டை என்ன பண்றது, என்னமோ பண்ண சொன்னாரே, என்னமோ பண்ண சொன்னாரே அப்படின்னு யோசனை பண்றாங்க தீபா. அட அதை கொண்டு போய் வெளியே ஊத்திட்டு வர சொன்னாங்கல்ல, கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த காம்பவுண்டுக்கு வெளியே போய் ஊத்துருக்கா. போற வழியிலே பார்த்தீங்கன்னா புலம்பிக்கிட்டே போறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை, இதென்ன புது புது பழக்கமா இருக்கு, ஏஐ காலத்துல இங்க சுத்தி போடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, திருஷ்டி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் அடுக்குமா நியாயமா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே கரெக்டா கொண்டு போய் அந்த தாம்பூல தட்டை தண்ணி இருக்குங்களா அதை அப்படியே கீழே ஊத்தி விட சொன்னா அவங்க அப்படியே மேலே அப்படியே தெளிச்சு விடுற மாதிரி அப்படியே மேலே இருந்து ஊத்துறாங்க. கரெக்டாக அங்கே ஐஸ்வர்யா வர்றாங்க. அந்த திருஷ்டி சுத்தின தண்ணி அப்படியே ஐஸ்வர்யா மூஞ்சில போய் படுது. தீபா பார்த்தோன்னே ஒரு பக்கம் பயங்கர ஷாக்கில் தான் இருக்காங்க. ஐஸ்வர்யா அப்படியே பெப்பர் பேன்னு நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா செம்ம கோவம் வேற ஐஸ்வர்யாக்கு. அப்போ எதுவுமே இல்லாமல் அசால்ட்டா கீதா சொல்லிட்டு போறாங்க, சாரி ராங் டைம்ல வந்துட்டீங்க, என் மேல தப்பு இல்லை உங்க மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. அபிராமி என்ன சொல்றாங்கன்னா, தீபா உங்க சாரி சூப்பரா இருக்குதுமா, உனக்கு இது ஆப்டா அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Thanks aunty அப்படின்னு சொல்றாங்க. தீபா என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ஸ்பாய்லர்ஸ் முடியுது.